Hi guys, welcome to Muppadai Training Academy. So நான் டென்த்து முடிச்சிருக்கேன் சார். எனக்கு police ஆகணுன்றது தான் கனவு. ஆனா இந்த பிசி தேர்வுல நான் பண்ண சின்ன சின்ன கேர்லெஸ் மிஸ்டேக்னால நான் இன்னைக்கு இப்ப ரொம்ப மிகுந்த மன உளைச்சலுக்கே ஆளாயிருக்கேன் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? இந்த அது மாதிரியே நினைச்சிட்டு இருக்க போறீங்களா, இல்ல வந்திருக்கக்கூடிய இந்த எஸ்எஸ்சி ஜிடி விட போறீங்களா? சோ எஸ்எஸ்சி ஜிடியும் பத்தாவது தானே குவாலிஃபிகேஷன், இதை அட்டன் பண்ணலாம்ல தாராளமா. சோ நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க, என்னைக்குமே நம்ம பின்னாடியே வர நிழல் கூட ஒரு நேரத்துல ஒரு சில நேரத்துல நமக்கு முன்னாடி போயிருக்கு. அப்ப நமக்கு முன்னாடி நிழல் போற மாதிரி நம்மளுடைய முடிவையும் ஒரு சில நேரத்துல மாத்தி பார்க்கறதுல என்ன தப்புன்னு நினைக்கிறீங்க? சோ வந்திருக்கக்கூடிய எஸ்எஸ்சி ஜிடி ஒரு மிகப்பெரிய வேகன்சியோட வந்திருக்கு. சோ வேகன்சி இன்னுமே கூடலாம். சோ அப்படி கூடக்கூடிய வேகன்சில உங்களுக்கான ஒரு வாய்ப்பை நீங்க எடுத்துக்க போறீங்களா அல்லது தவற விட போறீங்களா? சோ நான் அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு வர பிசி தேர்வுக்கு ரெடி ஆக போறேன்னு இன்னும் அவ்வளவு நாள் காலதாமதப்படுத்தாம நீங்க இவ்வளவு நாள் படிச்சது வீணாகாம இருக்கணும்ட்டு அதே வேகத்தோட துரிதப்படுத்தி அந்த ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா இந்த எஸ்எஸ்சி ஜிடியும் உங்களால என்ன பண்ண முடியும் பாத்தீங்கன்னா கிராக் பண்ண முடியும். சோ எதுவுமே புதுசா படிக்க போறது இல்ல. ஆல்ரெடி நம்ம படிச்ச உளவியல் இருக்கக்கூடிய ரீசனிங் மேக்ஸ் தான் இங்க ரெண்டு செக்ஷன்ஸா வரப்போகுது. ஒரு செக்ஷன் உங்களுக்கு ஜிகே மற்றும் பொதறிவுல இடம் பெற போகுது. அப்ப இன்னும் கொஞ்சம் மெருகேத்தி ரிஸ்க் எடுத்துட்டீங்கன்னா கண்டிப்பா அந்த மத்திய காவலர் படையில உங்களுக்கு ஒரு காவலர் பணி காத்துட்டு இருக்குன்னு தானே அர்த்தம். சோ யோசிங்க, நல்ல முடிவா எடுங்க, படிங்க. அப்ளை பண்ணாதமாக தயவு செஞ்சு அப்ளை பண்ணிடுங்க இந்த எக்ஸாம்க்கு. Thank you.